வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் என்னுடைய ஹார்ட்ஃபுல் thanks என்னை இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியில் 12 ராசிகளுக்கும் ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடக்க போகுது. அதில் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கும், எந்த அளவுக்கு தீமைகள் இருக்கும், ஸோ என்னென்ன நன்மைகள் தீமைகள் இருக்குது, அண்ட் இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் நாம் எதுலலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அண்ட் என்ன மாதிரியான புதிய விஷயங்களை முயற்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரீடிங் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கான இந்த குரு பயிற்சிக்கான கைடன்ஸ் டேரோ கார்டு மூலயமா நம்ம பார்க்க இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கைடன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் ரெசனேட் ஆகுது, இந்த கைடன்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான tarot card Reading பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ உங்கள் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். விருச்சிகம் ராசி நேயர்களே, உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன பார்க்கலாம். ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அண்ட் இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் எந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும், அண்ட் எந்த விஷயங்களை புதிய காரியங்களை முன்னெடுக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசி, இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு மன ரீதியான நிறைய ஒரு டெவலப்மெண்ட் இருக்க போகுது. அதாவது உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு கவலைகள், பதட்டம், பயம், இல்லை ஏதோ ஒரு மாதிரியான ஒரு பிடிப்பு, இறுக்கமான மனநிலை. ஸோ இந்த விஷயங்கள் இதெல்லாம் வெளியேற போறீங்க. இமோஷ்னலி நீங்கள் வந்து ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டுக்கு நோக்கி போக போறீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ அதற்கு நீங்கள் போகக்கூடிய வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல கொலாபரேஷன்ஸ் வந்து ஏற்படும். ஒரு ப்ராக்டிக்கலான ரீதியில் ஒரு கொலாபரேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ உங்களுக்கு இமோஷன் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு பண ரீதியான, பொருள் ரீதியான ஒரு கொலாபரேஷன் ஏற்படும். ஸோ அதனால நீங்கள் இந்த விஷயங்கள்ல இருந்து மூவ் ஆன் ஆக போறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்றதை விட ஒரு மறுபிறவி அப்படின்றது கூட சொல்லலாம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் நீங்கள் மறுபிறவி எடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கை பயணமானது மாற இருக்கு. இதில் வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே கை கூடும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் இந்த ஒரு சான்ஸ் கிடைச்சா நம்மளுடைய வாழ்க்கை கம்ப்ளீட்டாக டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும் அப்படின்னு. ஸோ அந்த வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பண ரீதியாக நீங்கள் வந்து ஒரு வெல் செட்டில்டு பொசிஷனுக்கு வந்து கண்டிப்பாக போவீங்க, பணம் பொருள் சார்ந்த, சரிங்களா? இது சில பேருக்கு வந்து வேலை ரீதியாக கூட இந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படும். வேலையில வந்து உங்களுக்கு உயர் பதவி, உயர்ந்த ஒரு பொசிஷன் வந்து கிடைக்கிறதுனால கூட உங்களுடைய பண தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பொருளாதார உயர்வு நிச்சயமா இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெளிநாடு சார்ந்த, வெளியூர் சார்ந்த வேலைகள் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, பெரிய பொசிஷன் ட்ரை பண்ணீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்க. எந்த ஒரு அதில் உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் ஒரு டவுட்டும் சந்தேகமும் வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஸோ நிச்சயமா உங்களுக்கு அந்த வெளியூர் வெளிநாடுகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்கள் அதற்கான முயற்சிகளை தாராளமாக இந்த குரு பெயர்ச்சியில வந்து மேற்கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக தூர தேசத்துலேருந்து உங்களுக்கு சில கொலாபரேஷன்ஸ் வந்து நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த கொலாபரேஷன் கிடைக்கும். எமோஷ்னலி நீங்கள் நிச்சயமாக ஒரு டெவலப்பாக ஆக போகிறீங்க. அதாவது எமோஷ்னலி நிறைய விஷயங்கள்லேருந்து ரெக்கவர் ஆகும். இமோஷ்னலி நீங்கள் நிறைய விஷயங்கள்லேருந்து ரெக்கவர் ஆக போகிறீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபினான்ஷியலி வந்து ஒரு இண்டிபெண்டான ஒரு பர்சனாக வந்து மாற போகிறீங்க. ஸோ இந்த மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு வந்து நடக்க இருக்குது இந்த குரு பெயர்ச்சியில். இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு என்ன மாதிரியான தீமைகள் நடக்க இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். உங்களுக்கு அகைன் இமோஷ்னலி ஒரு சேஞ்சஸ் வந்து நடக்கிறது. அது இமோஷ்னலின்றது வந்து ஒரு பர்சனால, சரிங்களா? உங்களுடைய அப்பா அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய மனமாற்றம் உங்களுக்கு நிச்சயமா சில கைண்ட் ஆஃப் நெகட்டிவிட்டியை வந்து கொடுக்க இருக்கு. ஸோ அவங்க சைடு வந்து உங்க மேல இருக்கிற அந்த இமோஷனல் பாண்டிங் இருக்குல்ல, அதுல மாற்றங்கள் ஏற்பட இருக்கு, சரிங்களா? உங்களை சுற்றி இருக்கிற கம்யூனிட்டி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அண்ட் வந்து ரிலேட்டிவ் சர்க்கிள் இதுலலாம் வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. ஸோ இது வந்து கண்டிப்பாக இது நெகட்டிவான விஷயங்களை பார்க்கும்போது இது வர்றதுனால அந்த மாற்றங்கள் உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ கான்ஷியஸாக இருங்க. யார் மேலேயும் ரொம்ப ஓவராக வந்து அன்பு பொழியாதீங்க. சம்டைம்ஸ் அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா because அந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் இமோஷ்னலி நடக்க இருக்கு. இதில் வந்து நிறைய பேர் உங்களை காயப்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ரொம்ப நாள் பழகுனவங்க கூட, ரொம்ப வருடம் உங்களோட ஒரு கொலாபரேஷனில் இருந்தவங்க கூட சட்டுன்னு உங்களோட மனதை காயப்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல பிரேக்கப் சுச்சுவேஷனுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப நீங்கள் பொறுமையாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு இருக்குது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு அதான் திருமணம் சார்ந்த, காதல் சார்ந்த அண்ட் உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை இப்போ அந்த பக்கம் நன்மைகள் வந்து பொருளாதாரத்தில் உங்களோட பொசிஷன்லலாம் வந்து ஒரு உயர்வு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ஸோ தீமைகள் அப்படி பார்க்கும்போது ஆப்வியஸ்லி உங்களுக்கு அகைன் எதிலேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்களோ அதனாலே வந்து பிரச்சனைகள் வராமல் இருக்குது. அதில் சில பேருடைய மனமாற்றங்கள் உங்களை மனதளவில் பாதிக்கும் அப்படின்னு இருக்கிறதுனால யார் மேலேயும் ஓவராக வந்து அன்பை பொழிஞ்சு அதை எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு எடுத்துகிட்டு போக வேணாம். எதாக இருந்தாலும் ஒரு லிமிடேஷன்ஸ் வச்சுக்கிறது உங்களுக்கு வந்து ப்ரிகாஷனாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ரீடிங்கில் வந்து உங்களுக்கு வருது. ஓகே, ஸோ உடல் நல பாதிப்புகள் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அண்ட் அதனால் உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்களையும் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ரீடிங் உங்களுக்கு வந்து வரக்கூடிய தீமைகள் இருக்குது. ஸோ இப்போது நீங்கள் எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். கம்யூனிகேஷனில் ஜாக்கிரதையாக இருக்கணும், வாக்குறுதி கொடுக்கறதுல ஜாக்கிரதையாக இருக்கணும், யார்கிட்ட என்ன பேசுகிறீங்க அப்படின்றதுல ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஹானஸ்ட்டாக பேசுகிறேன், நான் வந்து ரொம்ப கரெக்டாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை நீங்கள் ஹர்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேரை நீங்கள் மனதளவில் காயப்படுத்துவீங்க, உங்களுடைய வார்த்தைகள் காயப்படுத்திடும். அதனால் வார்த்தைகளில் நிதானம் தேவை அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். ஸோ நீங்கள் புது விஷயங்களை முயற்சி செய்கிறீங்க அப்படின்ற போது, அதாவது உங்களுக்கு அனுபவம் இல்லாத ஒரு புதிய விஷயங்களை முயற்சி செய்கிறீங்க அண்ட் வந்து ஏதாவது ஒரு புதிய இடங்களுக்கு, முன் அனுபவம் இல்லாத இடங்களுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அண்ட் உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை கூட சோதிக்கக்கூடிய அளவில் சில விஷயங்கள் நடக்கும். அதனால் அதில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இந்த கர்மான்னு சொல்கிறாங்க இல்லையா, நன்மை தீமை, இந்த விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ நீங்கள் என்ன நல்லது செஞ்சாலும் என்ன கெட்டது செஞ்சாலும் தெய்வம் உங்களை நோட்டீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நீங்கள் எது செஞ்சாலும் நல்லது நேர்மையாக செய்யணும், நேர்மையாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து தடுமாறினாலும் அதற்கான ஒரு விளைவுகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம். மனசை குழப்பிக்கவே கூடாது, மனசை தெளிவாக வச்சுக்கணும். ஸோ மனம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் கலங்கிட்டீங்கன்னா அதில் ஈஸியாக மற்றவங்க மீன் பிடிச்சிருவாங்க. அதனால் கலங்காமல் உங்கள் மனசை வந்து பார்த்துக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை ஆரம்பிக்கலாம், புதிய முயற்சிகள் ஈடுபடலாம் இந்த குரு பெயர்ச்சியில் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சைல்டுஹுட் ட்ரீம்ஸ் இருக்கும் இல்லையா, சிறு வயதுலேருந்தே சில விஷயங்களுடைய ஆசைகள் கனவுகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை சார்ந்த விஷயங்களை நீங்கள் அடியெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்கலாம், சரிங்களா? ஸோ யூனிவர்ஸ் ஒரு டைம் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கும். நீங்கள் எதுலையாவது வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, ஸ்மால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இல்லை புதிய ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் அதற்கான ஒரு டைம் சிக்னல் வந்து கொடுக்கும். அந்த டைமில் நீங்கள் அந்த புதிய விஷயங்களை தாராளமாக செய்யலாம். ப்ராக்டிக்கலான விஷயங்களை, இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களை தாராளமாக வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இமோஷன் சார்ந்த விஷயங்கள்லேருந்து கடந்து வரணும். இழந்ததை எல்லாம் விட்டுட்டு இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன உங்களோட இருக்கோ ஸோ அதை நினச்சி சந்தோஷப்பட்டு நீங்கள் மேற்கொண்டு அதை தக்க வச்சிருக்கிறதுக்கான விஷயங்களையும் இந்த குரு பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஸ்டேபிளாக ஸ்டாண்டர்டானதாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ விருச்சிகம், இதுதான் உங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.